நபியுடைய காலகட்டத்தில் உங்களை போன்ற இளைஞர்கள் மிக தீவிரமாக இருந்தார்கள். எதிலே? தீமை செய்வதிலே. நபி அவர்கள் பிரச்சாரத்தை முன்னெடுக்கக்கூடிய அந்த ஆரம்ப காலகட்டத்திலே தீமை செய்வதிலே அவர்கள் தான் முன்னோடி. மது குடிப்பதிலேயும் பெண்களுடைய விஷயத்திலேயும் தீமைகள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களையும் அவர்கள் தான் முன்னோடியாக இருந்தார்கள். நபி அவர்களை என்றைக்கு முன்மாதிரியாக எடுத்தார்களோ, அல்லாஹ்வுடைய தூதர் காட்டிய வழிதான் என்னுடைய வழி என்று என்றைக்கு உறுதிமொழி கொண்டார்களோ, அதற்கு பின்னால் அந்த இளைஞருடைய வாழ்வு எப்படி இருந்தது என்பதை வரலாற்றில் நீ படிக்கவில்லையா? முஸ்அப் இப்னு உமைருடைய வரலாறு தெரியாதா? அபூ ஹுரைராவுடைய வரலாறு தெரியாதா? உம்மு சுலைமுடைய வரலாறு தெரியாதா? உம்மு அத்தியாவுடைய வரலாறு தெரியாதா? எத்தனை வரலாறு! அவர்கள் இருந்த நிலை என்ன? முன்மாதிரியாக முகமது நபியை எடுத்ததற்கு பின்னால் அவருடைய வாழ்வு எப்படி ஒளிமயமாக மாறியது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். புகாரிலே இடம்பெறுகின்ற செய்தி நீங்கள் படித்திருப்பீர்கள்.